செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்று முன்தினமெல்லாம் பல விடயங்கள் அல்ல, சில விடயங்கள் அல்ல, ஒரு விடயங்கள் பல கோணங்களிலும் சில பார்வைகளிலும் பார்க்கப்படுகின்றன, பேசப்படுகின்றன என்பதை அனைவரும் அவதானித்திருப்பீர்கள். அவ்வாறானதொரு சம்பவம் தான் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கக்கூடிய செவ்வந்தி உடனான ஐவர் தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட செவ்வந்தி நேற்று மாலை இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார். இன்றைய தினம் அவர் தொடர்பான விசாரணைகளும் சட்ட நடவடிக்கைகளும் எடுப்பதற்கான அடுத்த நகர்வுகளை நோக்கி இலங்கை சென்று கொண்டிருக்கின்றது. அவை தொடர்பில் போலீசாரும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரும் இணைந்த சேவையினை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பெயர்கள் தொடர்பில் தொடர்ச்சியாக குழப்பங்கள் நீடித்துக் கொண்டிருக்கின்றன. சாவகச்சேரியைச் சேர்ந்தவரா, அதே நேரம் பளையைச் சேர்ந்தவரா, யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவரா, இல்லை அவர் நெல்லியடியைச் சேர்ந்தவரா என்கின்ற குழப்பங்கள் எல்லாம் அதில் கைது செய்யப்பட்ட மூவர் தொடர்பில் தொடர்ச்சியாக எழுந்த வண்ணமாக இருக்கின்றது. அவ்வாறு பார்க்கின்ற போது Ishara Sewwandi வீரசிங்க பின்புற தேவகே, அவருடைய வயது 26, அவர்தான் செவ்வந்தி என்கின்ற குறுகிய பெயரில் அழைக்கப்படுகின்றார். கிளிநொச்சி பளை பிரதேசத்தைச் சேர்ந்த நேற்றைய தினம் நாம் குறிப்பிட்டது போன்று ஜீவதாசன் கனகராசா, அவர் சுரேஷ் என்கின்ற பெயரில் இந்த விசாரணையில் உள்ளடக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவருடைய வயது 33 இருக்கின்றது. யாழ்ப்பாணம் மிருசுவிலைச் சேர்ந்த தக்சி நந்தகுமார், அவருடைய வயது வெறும் 23 என்று கூறப்படுகிறது. தினேஷ், அதே போன்று தினேஷ் டி சில்வா, அவருடைய வயது 49. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கெனடி பஸ்டியாம்பிள்ளை JK பாய் என்று குறிப்பிடப்படக்கூடியவருடைய வயது 35 இருக்கின்றது. தினேஷ் நிசாந்தகுமார விக்ரம ஆராய்ச்சிக்கு அவருடைய வயது 43 இருக்கின்றது. இவர்கள் அனைவரும் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். விமானம் ஒன்றிலே அழைத்து வரப்பட்ட காட்சிகள் அனைவரும் புகைப்படங்கள் அதே போன்று வீடியோக்கள் மூலம் பார்வையிட்டிருப்பீர்கள். அவர்கள் கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்படுகின்ற போது அவர்கள் அனைவருடைய நிலைப்பாடுகள் அல்லது மனநிலையை பார்த்தால் ஏதோ ஒரு இடத்திற்கு அவர்கள் பயணம் சென்று திரும்புவது போன்று அல்லது விடுமுறையில் சென்று திரும்புவது போன்றுதான் அந்த காணொளிகளில் அவருடைய முகத்தோற்றங்கள் இருந்தது. கைது செய்யப்பட்ட அவர்களிடம் ஒரு பயம் இருக்கவில்லை, எந்த ஒரு விதம் தொடர்பிலும் அவர்களிடம் ஒரு பதட்டம் இருக்கவில்லை. மிகவும் சாதாரணமாகத்தான் அவர்களுடைய நிலைப்பாடுகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதில் சற்று குழப்பமான அல்லது பதட்டமான முகத்தோற்றத்தோடு இருந்தவர் யார் என்று சொன்னால் யாழ்ப்பாண பகுதி மிருசுவிலைச் சேர்ந்த தக்சி நந்தகுமார், 23 வயதுடையவர் தான். அதில் சற்று பதட்டமான சூழ்நிலை இருந்ததாக கூறப்படுகிறது. தக்சி திருமணமானவரா அல்லது ஜீவதாசன் கனகராசா சுரேஷ் எனப்படக்கூடியவர் திருமணமானவரா அல்லது இதில் யார் யார் என்னென்ன தொடர்புகளோடு இருக்கின்றார் என்பது தொடர்பான தகவல்களை யாரும் வெளியிடவில்லை என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய மேலதிகமான தகவலாக இருக்கின்றது. அதற்கு மேலதிகமாக இன்னும் ஒரு தகவலை பார்த்திருப்பீர்கள்.
செவ்வந்தி அவர்கள் ஒரு புகைப்படம் ஒன்றை எடுத்திருக்கின்றார். அந்த புகைப்படம் அவர் கைவிலங்கிடப்பட்டது போன்றும் அவருக்கு அருகில் ஒரு பெண் இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தோடு புகைப்படம் வெளியாகிருக்கின்றது. அந்த புகைப்படம் தொடர்பிலும் கூட இப்போது இலங்கையில் ஒரு முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. செவ்வந்தியின் அருகில் ASP Rohan ஒலுகல அவர்கள் இருப்பது போன்ற ஒரு தோற்றப்பாடு அதில் தென்படுவதாக அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் இப்போது ஒரு முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த முறைப்பாடு தொடர்பான தகவல்கள் மேலதிகமான எந்த ஒரு தகவலும் வெளிவரவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் பல குழப்பங்களோடு தான் செவ்வந்தி விவகாரம் கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. செவ்வந்தி சிக்கிய விவகாரம் தொடர்பில் பலரும் பல தகவல்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். நாட்டிலிருந்து சென்ற பின்னர் மிகவும் ஒரு பாதுகாப்பான இடம் என்று கருதி நேபாளத்திலே அவர்கள் தஞ்சமடைந்திருக்கின்றார்கள். தஞ்சமடைந்திருந்த போதுதான் ஒரு தொலைபேசி அழைப்பை நம்பித்தான் அவர் அந்த இடத்திலே சிக்கியதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. அந்த ஒலுகல, அந்த ASP ஒலுகல அவர்களும் அந்த கைது நடவடிக்கை இடம்பெறுகின்ற போது நேபாள போலீசாருக்கு இவர் தொடர்பாக இவரை உறுதிப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த கைது நடவடிக்கைகள் தொடர்பில் சற்று குழப்பமாக போலீஸ் துறை அல்ல, மாறாக அரசு துறையும் அல்ல, எம்மில் இருக்கக்கூடிய பலரிடம் பல குழப்பங்கள் நிலவிக் கொண்டிருக்கிறது இந்த கைது நடவடிக்கைகள் தொடர்பில். செவ்வந்தி அழைத்து வரப்படுகின்ற போது அவர் ஒரு கைதியை போன்றல்லாமல் ஒரு சாதாரணமான நடைமுறை பின்பற்றப்பட்டதாகவும் கூறப்படுகின்ற ஒரு தரப்பு வாதங்களும் முன்வைக்கப்படுகின்றன. இவரை நேபாளத்துக்குள் சென்று இலங்கை போலீசார் கைது செய்தார்கள் அல்லது முகநூல்களில் பார்க்கின்ற போது இலங்கை போலீசாரின் அதிரடி நடவடிக்கைகள் என்றெல்லாம் கூறப்படுகிறது. உண்மையில் கைது செய்தவர்கள் நேபாள போலீசார், அவர்களுக்கு தகவல் வழங்கியவர்கள் இலங்கை போலீசாராக இருக்கின்றார்கள். அதற்கு மேலதிகமாக இன்டர்போலினுடைய சிவப்பு எச்சரிக்கைக்கு உட்பட்டவர் தான் செவ்வந்தி அவர்கள். இந்த கைது நடவடிக்கையில் இன்டர்போலின் தகவல், நேபாள போலீசாரினுடைய தகவல், கைதுகள் அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கை இடம்பெற்றிருக்கிறது ஒழிய அந்த தகவல் வழங்குனராக அல்லது இந்த தகவலை பரிமாறிக்கொள்ளக்கூடியவராக இலங்கை போலீசார் இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவலாக இருக்கின்றது. ஆசிய நாடுகளுக்கிடையில் கைதிகள் பரிமாற்றம் என்பது ஒரு ஒப்பந்த அடிப்படையில் அல்ல, மாறாக ஒரு நல்லெண்ண அடிப்படையில் அந்த நாடுகளில் கைது செய்யப்படுகின்ற போது குற்றச்சாட்டுகளோடு தொடர்பானவர் அந்த குறித்த நாடுகளின் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்படாமல் நாடுகளுக்கிடையில் பரிமாறிக்கொள்ளுகின்ற ஒரு நடவடிக்கை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் இந்த கைது நடவடிக்கையும் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. அப்படி பார்க்கின்ற போது இலங்கை போலீசார் தகவல் வழங்கியிருப்பார்கள். அந்த போலீசாருடைய தகவலை மேற்கொண்டு எடுத்துச் செல்லுகின்ற நடவடிக்கையை இன்டர்போல் நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. அந்த இன்டர்போலினுடைய முயற்சியின் பலனாக அல்லது அந்த இன்டர்போலினுடைய அதிதீவிரமான சுற்றி வளைப்புகள் விசாரணைகளின் பலனாக நேபாள போலீசாரின் உதவியுடன் கைது செய்யப்படுகின்றார்கள். செவ்வந்தி அடங்கலான ஐவரும் இலங்கைக்கு அழைத்து வரப்படும் வரைக்கும் அவர்கள் யாருமே இலங்கை போலீசாரிடம் கையில் கிடைக்க மாட்டார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் நேபாளத்திலிருந்து அழைத்து வருகின்ற போது உடன் நேபாள போலீஸ் துறையினுடைய அதிகாரிகள் இருப்பார்கள். அவர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இலங்கை போலீசாரிடம் அல்லது இலங்கை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய விமான நிலைய அதிகாரிகளிடம் உத்தியோகபூர்வமாக அந்த கைதிகளை பரிமாறிக்கொள்வார்கள். அந்த கைதிகள் பரிமாறப்பட்ட பின்னர் போலீசார் உடனடியாக அவர்களுடைய கட்டுப்பாட்டின் எடுத்து வருவதற்காக அவர்கள் அந்த கைதிகள் தொடர்பில் ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்து போலீஸ் கைதினை உறுதிப்படுத்த வேண்டும். போலீஸ் கைதினை உறுதிப்படுத்திய பின்னர் அன்று அல்லது அடுத்த நாள் மாலையில் உடனடியாக அடுத்த நாள் மாலை வேளைக்குள் நீதிமன்றத்துக்குள் முன்னிலைப்படுத்தப்பட்டு நீதிபதியின் முன்னிலையில் இவர்களுக்கான தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட வேண்டும். அவ்வாறுதான் இந்த கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கிறதே ஒழிய எம்மவர்கள் அல்லது பலரும் முகநூல்களில் கூறுவது போன்று இலங்கை போலீசார் நேபாளத்தில் அதிரடி கைது, இலங்கை போலீசாரின் அதிரடி நடவடிக்கை, இலங்கை போலீசார் தகவல் வழங்குகின்ற தரப்பில் இலங்கை போலீசார் இருந்திருக்கின்றார்கள். அரசு துறையை பொறுத்தவரையில் அவர்கள் அந்த தகவலை முறையாக பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எம்மவர்களை பொறுத்தவரையில் ASP Rohan Olugala அவர்கள் தான் சென்று கைது செய்து அவர்களை அழைத்து வந்ததாகவும், இலங்கை போலீசார் விசேட அதிரடிப்படையினுடைய அதிகாரிகள் இருவர் அந்த பணிக்குழுவில் அல்லது அந்த அழைத்து வரப்படுகின்ற குழுவில் இணைக்கப்பட்டது என்றெல்லாம் கூறப்படுகிறது. அது சாதாரணமாக இலங்கை போலீசார் செல்லுகின்றது, அழைத்து வரப்படுகின்ற போது அவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபடுவது என்பது சாதாரணமானதாக பார்க்கப்பட்டாலும், நேபாள போலீசாரினுடைய அந்த கைது நடவடிக்கைகள், அவர்கள் கைது செய்யப்பட்டவர்களை நேபாள நீதிமன்றத்தில் நிறுத்தி கைதுகள் பரிமாறப்படுமாக இருந்தால் சற்று தாமதமாகலாம், அல்லது அந்த சட்டத்துக்குள் சில சிக்கல்கள் எல்லாம். இப்போது நீதிமன்ற நடவடிக்கைகள் இல்லாமல் போலீஸ் கைதுடனே அவர்கள் கைதுகள் பரிமாறப்பட்டிருப்பதுதான் இங்கு அவதானிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. காவல்துறையினர் அது தொடர்பில் முறையான தகவல்களை பகிர்கிறார்கள். முகநூல்களில் சில முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் பகிரப்படுகிறது. இவ்வாறுதான் அந்த கைதிகளுடைய பரிமாற்றம் இருக்கின்றது என்பதுதான் இங்கு முக்கியமாக இருக்கின்றது. இதற்கு முப்பால் இன்னும் பல விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பாதாள உலக குழுவினர் அல்லது இந்த நீதிமன்றத்திலே தாக்குதல் நடத்திய பிரதான துப்பாக்கிதாரி, அதனோடு அடங்கலான செவ்வந்தி போன்றவர்கள் எல்லாம் தப்பித்து செல்வதற்கு ஏன் வடக்கு கிழக்கு அல்லது வடமாகாணத்தை தெரிவு செய்தார்கள் என்று பார்க்கின்ற போது, தென்னிலங்கையிலே ஒரு இப்போதைய சூழ்நிலையில் பாதாள உலக குழுக்களை தொடர்புபடுத்தி நடக்கின்ற எந்த ஒரு விடயத்திலும் வவுனியாவுக்கு மறுபக்கமாக அல்லது வவுனியாவிற்கு எல்லை பகுதியை தாண்டி தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாது. காரணம் என்னவென்று சொன்னால், இவர்கள் அங்கு சென்றிருப்பார்கள் அல்லது செல்வதற்கான வாய்ப்பு இருப்பது என்று யாரும் கூற மாட்டார்கள். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை மிகவும் சாதகமாக செவ்வந்தி பயன்படுத்தி இருக்கின்றார். அவர் உடனடியாகவே வவுனியா கூடாக சென்றதாக கூறப்படுகிறது. அன்று சென்றாரா அடுத்த நாள் சென்றாரா என்பதுதான் தகவலாக இருக்கின்றது. அவர் 4-5 நாள் மறைந்திருந்து விட்டு தான் சென்றதாக கூறப்படுகிறது. அவ்வாறு அவர் யாழ்ப்பாணம் சென்றிருந்தாலும் கூட உடனடியாகவே அவர் சென்றவுடன் அங்கிருந்த கடல் பகுதியூடாக செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. யாழ்ப்பாணத்தில் அவர் எங்கோ ஒரு இடத்தில் மறைந்திருக்க வேண்டும் அல்லது எங்கோ ஒரு இடத்தில் அவர் குறிப்பிட்ட நாள் வசித்திருக்க வேண்டும். ஆக குறைந்தது இப்போது இருக்கக்கூடிய சந்தேகம் என்னவென்று சொன்னால், ஒரு வாரம் அல்லது ஆக குறைந்தது ஒரு வாரமாவது அல்லது ஒரு 3 நாட்களாவது அவர் அங்கிருக்கக்கூடிய ஏதோ ஒரு பகுதியிலே வசித்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. யாழ்ப்பாணம் ஊடாக சென்றிருந்தார். ஒருவேளை யாழ்ப்பாணத்திலே அவர் அவ்வாறான ஒரு நடவடிக்கையில் காத்திருந்து விட்டு தலைமன்னார் ஊடாக இந்தியா சென்றாரா என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய வினாவாக இருக்கின்றது. இந்த விடயங்களோடு தொடர்புபட்ட JK பாயாக இருக்கலாம் அல்லது செவ்வந்தி தரப்பில் இருக்கக்கூடிய யாரிடமிருந்தும் அவர்கள் எந்த கடல் மார்க்கமாக இந்தியா சென்றார்கள் என்று தெரியாது. எனவே இந்த கடல் மார்க்க பயணங்கள் கூட ஒரு மர்மமாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இந்த மர்மத்தை விளக்கக்கூடிய தகவலை போலீஸ் தரப்பினர் தான் வெளியிட வேண்டும். அவர்கள் யாழ்ப்பாணம் ஊடாகத்தான் சென்றார்கள் என்று கூறப்போகிறார்களா என்கின்ற சந்தேகமும் எம்மவர்கள் மத்தியில் பலரிடம் இருக்கின்றது. காரணம், அவர்கள் என்ன தகவலை கூறினாலும் போலீஸ் தரப்பு கூறுகின்ற விடயங்கள் தான் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக வரும் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய மேலதிக தகவலாக இருக்கின்றது. கெனடி பஸ்டியாம்பிள்ளை JK பாய் தொடர்பிலும் முரணான அல்லது முன்னுக்கு பின் குழப்பமான ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது. அவர் யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்தவர் என்று இப்போது குறிப்பிடப்படுகிறது. அவருடைய வயது 35 என்று இப்போது மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு இருக்குமாக இருந்தால் JK பாய் அவர்கள் உண்மையில் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவரா அல்லது அவர் கம்பகா, நீர்கொழும்பு, வத்தளை பகுதிகளில் வசிக்கக்கூடிய ஒரு தமிழரா? 1956ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் யாழ் மாவட்டத்தை அண்டிய பகுதி அல்லது யாழ் மாவட்டத்தில் இருந்த கணிசமான கத்தோலிக்க மதத்தை சார்ந்தவர்கள் கம்பகா, நீர்கொழும்பு, வத்தளை போன்ற பகுதிகளுக்கு வியாபார நோக்கமாக அல்லது அங்கிருந்த சூழ்நிலை காரணமாக குடியமர்ந்த வரலாறுகளும் இருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற போது JK பாய் அல்லது கெனடி பெஸ்டியாம்பிள்ளை என்பவர் யார் என்கின்ற ஒரு தேடல் இருக்கின்றது. அவர் உண்மையில் இப்போதும் யாழ்ப்பாணம் மண்ணுக்கு சொந்தமானவரா அல்லது அவர் அங்கிருந்து வெளியே சென்றவரா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. இவையெல்லாம் பலத்த சந்தேகமாகவே இருக்கின்றது. இவற்றை ஆனால் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. இவ்வாறான கைதுகள் அங்கு இடம்பெற்றிருந்தால் அந்த கைதுகளோடு தொடர்பானவர்கள் தொடர்பில் தகவல்கள் வெளியானவுடன் தக்சியாக இருக்கலாம் அல்லது JK பாயாக இருக்கலாம் அல்லது சுரேஷாக இருக்கலாம், இவர்கள் தொடர்பில் உடனடியாக கைதிகள் தொடர்பான விடயங்கள் அங்கிருக்கக்கூடிய உள்ளூர் போலீசார் ஊடாக அங்கிருக்கக்கூடிய கிராம சேவையாளரிடம் கிளிநொச்சி, அதே போன்று யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளில் கைது செய்யப்பட்டிருந்தால் சர்வதேச நாடுகளில் அவர்கள் தொடர்பான தகவல்கள் சேகரிக்கப்படுகின்றமை வழக்கம். ஆனால் அந்த தகவல்கள் சேகரிக்கப்பட்டதற்கான வெளிப்படையான ஆதாரங்கள் இல்லை. உள்ளக ரீதியாக அந்த தகவல்கள் சேகரிக்கப்பட்டதா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. இப்போது இருக்கக்கூடிய மேலதிகமான தகவல் அல்லது மேலதிகமான வினா என்னவென்று சொன்னால், தக்சி நந்தகுமார் யார்? இவர் செவ்வந்தியின் தோற்றத்தை உடையவரா? இதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய மேலதிகமான வினா. காரணம் என்னவென்று சொன்னால், தக்சியினுடைய தோற்றம் சற்று அதிகமாக இருக்கின்றது, செவ்வந்தியினுடைய தோற்றம் சற்று குறைவாக இருக்கின்றது. நேற்று அவர்கள் இருவரும் நடந்து வருகின்ற விமான நிலையத்தில் நடந்து வருகின்ற காணொளிகளை பார்க்கின்ற போது அந்த தோற்றம் இருக்கிறது. அதற்கும் அப்பால் நேபாளத்தில் இவர்கள் இருவரும் நேபாளத்தில் சந்தித்துக் கொண்டார்களா அல்லது செவ்வந்தி சென்ற பின்னர் இந்த தக்சி என்கின்ற யாழ் மாவட்டத்தை பூர்வீகமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட பெண் தயார் செய்யப்பட்டாரா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய தகவலாகவும் மேலதிக சந்தேகமாகவும் இருக்கின்றது. காரணம், இதனை தயார் செய்தது குறிப்பாக சுரேஷ் அவர்களா, கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த, அல்லது JK பாய் அவர்களா, கெனடி பஸ்டியாம் பிள்ளையா என்பதுதான் சந்தேகமாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இதில் தக்சி திருமணம் செய்தவரா திருமணம் செய்யாதவரா என்பது இங்கு எந்த ஒரு தகவலும் இல்லை. ஒருவேளை அங்கிருந்த குறிப்பாக கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த அல்லது யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்த இருவர் இருக்கின்றார், சுரேஷ், கெனடி பஸ்டியாம்பிள்ளை போன்றவர்கள், JK பாய் அவர்கள், இவர்கள் இருவரில் ஒருவர் அந்த குறித்த தக்சியோடு தொடர்புபட்டதாக கூறி செவ்வந்தி அவர்களை தக்சியின் கடவுச்சீட்டில் எடுத்துச் செல்வதற்கான ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டதா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. காரணம், செவ்வந்தியை பொறுத்தவரையில் அவர் உடனடியாக நாட்டிலிருந்து வெளியேற வேண்டி இருக்கின்றது, அவர் இருந்த நேபாளத்திலிருந்து. அப்படியாயின் இந்த செவ்வந்தியை கடத்துவதற்கு தக்சி தயார் செய்யப்பட்டாரா அல்லது தக்சி எதேச்சையாக இதற்குள் சிக்கு வைக்கப்பட்டாரா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய சந்தேகம். காரணம், எம்மவர்களில் பலர் வெளிநாடு செல்வதற்காக வெளிநாட்டு முகவர்கள் ஊடாக அல்லது இடைத்தரகர்களூடாக பல நாடுகளுக்கூடாக ஐரோப்பிய நாடுகள் அல்லது மேற்கு நாடுகளுக்கு செல்லுகின்ற ஒரு நடைமுறை இருக்கின்றது. அவ்வாறு பயணிக்க முற்பட்ட தக்சி அவர்கள் இந்த விடயத்தில் சிக்க வைக்கப்பட்டாரா அல்லது இந்த நிகழ்ச்சி திட்டத்தில் அவரும் தொடக்கத்திலிருந்து இருக்கிறாரா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய மேலதிகமான குழப்பமாக இருக்கிறது. அதற்கும் அப்பால் தக்சி திருமணம் செய்தவரா திருமணம் செய்யாதவரா, இந்த சுரேஷ் என்பவர் யார், JK பாய் என்பவர் யார், செவ்வந்தியை கடத்துவதில் இவ்வளவு தீவிரம் காட்டியதில் இலங்கையில் ஏதோ ஒரு முக்கிய அரசியல் புள்ளிக்கு மிக பிரதான தேவை இருப்பது இதில் திட்ட தெளிவாக புலப்படுகிறது. காரணம், செவ்வந்தி முறையான விதத்தில் காப்பாற்றப்படுவராக இருந்தால் இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் அரசியல் நிகழ்ச்சி நிரல் தப்பி பிழைப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே தமிழர்கள் இதற்குள் சென்றது எப்படி என்கின்ற கேள்விக்கு அப்பால் இந்த தக்சி என்கின்ற பெண் எதேச்சையாக சென்றவரா அல்லது திட்டமிடப்பட்டு இதற்குள் தொடக்கத்தில் இருந்து இருக்கிறாரா என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய முயற்சி. ஆனால் தக்சியினுடைய கைகளில் இருக்கக்கூடிய கடவுச்சீட்டு உண்மையான கடவுச்சீட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருப்பதாக நேபாளத்தினுடைய சில செய்தி குறிப்புகள் தெரிவிக்கின்றன. தக்சியிடம் இருக்கக்கூடிய கடவுச்சீட்டு உண்மையானதாக இருக்கிறது. இந்த கைது செய்யப்பட்ட அத்தனை பேரிடம் இருக்கக்கூடியதில் தமிழர்கள் மூவரிடம் இருக்கக்கூடிய கடவுச்சீட்டுகள் உண்மையானதாக இருப்பதாக கூறப்படுகிறது. செவ்வந்தியினுடைய கடவுச்சீட்டில் தான் ஒரு குழப்பம் இருக்கின்றது. எனவே செவ்வந்தி ஒருவேளை தக்சியினுடைய கடவுச்சீட்டில் அவர் மேற்கு நாடுக்கு தப்பிக்க முயற்சித்த போது இங்கு கைது செய்யப்பட்டாரா அல்லது செவ்வந்தியினுடைய நடவடிக்கை என்ன என்பதுதான் இங்கு மர்மமாக இருக்கின்றது. நாங்கள் எல்லோரும் இதனை செய்தியாக கடந்து செல்ல முற்படுகிறோம். தக்சி என்பவர் இதற்குள் எப்படி வந்தார் என்கின்ற கேள்வியை யாரும் இன்று வரைக்கும் தேடவில்லை. அவ்வாறு தேடுவோமாக இருந்தால் எம்மை எப்படி சில நாசகார செயல்களுக்கு தீய சக்திகள் பயன்படுத்துகிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். இப்போதும் கூட வெளிநாட்டுக்கு அழைத்துச் செல்வதாக எம்மவர்கள் பலர் சில முறையற்ற செயற்பாடுகளுக்கு உள்வாங்கப்பட்டிருக்கின்ற துயரமான சம்பவங்கள் கூட நடந்து கொண்டிருக்கின்றமையும் யாரும் மறக்க மாட்டார். இந்த கைது நடவடிக்கையை கூட மிகவும் நுணுக்கமாக பார்த்தால் முதலில் கெனடி பஸ்டியாம்பிள்ளை JK பாய் அவர்கள் தான் நேபாள போலீசாரால் கைது செய்யப்படுகிறார். அவரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற தகவல் அல்லது அவரிடமிருந்து கிடைத்த மேலதிகமான ரகசிய தகவலின் அடிப்படையில் தான் செவ்வந்தியும் ஏனையவர்களும் கைது செய்யப்படுகிறார்கள். அப்படியாயின் JK பாய் அவர்கள் யாரோடு இலங்கையில் தொடர்பில் இருந்தார்? முதல் கைது அவரை இலக்கு வைத்து நடத்தப்படுகிறது. அதன் பின்னர் இன்னும் ஒருவரோடு இருக்கின்ற செவ்வந்தி விவகாரத்தில் கைது செய்யப்படுகிறது. செவ்வந்தி ஒரு கட்டத்திலே கூறியதாக ஊடகங்களிலே வெளிவந்திருக்கக்கூடிய தகவல் என்னவென்று சொன்னால், நாம் நேற்றே குறிப்பிட்டோம், இனி வரப்போகின்ற செய்திகள் எல்லாம் நான் அதனை கண்டேன் இதனை கண்டேன் என்று செவ்வந்தி புலம்புவதற்கு வாய்ப்பிருப்பதாக அந்த புலம்பல் இப்போது ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. செவ்வந்தி அவர்கள் இன்று கூறியதாக ஊடகங்களிலே ஒரு செய்தி உலாவிக் கொண்டிருக்கின்றது. அப்போது அந்த நீதிமன்ற வளாகத்திலே ஏழை பெண் என்னிடம் வந்து சட்ட உதவி தர முடியுமா என்று கேட்டார். அவ்வாறு ஒரு ப்ரொஃபஷன் சட்டத்தரணியாக, ஒரு தகுதி வாய்ந்த சட்டத்தரணி போர் போலியான ஒரு செயற்பாட்டை செவ்வந்தி செய்திருக்கின்றார். அவ்வளவுக்கு பார்ப்பவர்கள் நம்பி இருக்கிறார்கள் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமாக அவதானிக்கப்பட வேண்டிய விடயம். கணவனால் துன்புறுத்தப்படுவர்கள் என்று அவர் வழக்கொன்றுக்காக வந்திருந்தார். சட்டத்தரணிகளுக்கு வழங்க எப்படியோ 1000 ரூபாய் சேகரித்து வந்துள்ளதாக என்னிடம் அவர் கூறினார். அதனை நான் கேட்டு மிகவும் கவலை அடைந்தேன். பாருங்கள், செவ்வந்தியிடம் இருக்கக்கூடிய விடயத்தை பாருங்கள். கவலை பெற்றிருக்கிறார், கவலை அடைந்திருக்கிறார். கணவனிடம் துன்புறுத்தலுக்காக இந்த வழக்கொன்றுக்கு வந்திருப்பதாக கூறி கவலை பெற்றிருக்கின்றார். சட்டத்தரணிகள் ஓய்வு அறையில் நான் இருந்தேன். எனவே அங்கிருந்த இன்னொரு பெண் சட்டத்தரணியை காட்டி அவரிடம் செல்லுமாறு அந்த பெண்ணிடம் சொன்னேன். அப்படியாக அங்கு சென்ற அந்த பெண் நான் காட்டிய அந்த சட்டத்தரணி 2000 ரூபாய் தருமாறு கோருவதாக என்னிடம் வந்து கூறினார். எனது மனம் மேலும் நெகிழ்ந்தது. எனவே அந்த பெண்ணிடம் வெளியில் அழைத்து வந்து அவர் கையில் 5000 ரூபாய் கொடுத்தேன். செவ்வந்தி சட்டத்தரணி பயன்படுத்தக்கூடிய அறையை பயன்படுத்தி இருக்கிறார். நீதிமன்றத்துக்குள் மிகவும் ஒரு சட்டத்தரணி போன்றே தன்னை மாற்றி இருக்கிறார். இங்கு இரண்டு விடயங்கள் இருக்கிறது. இந்த நீதிமன்றத்துக்குள் சட்டத்தரணி பயன்படுத்துகின்ற அறை வரைக்கும் செல்வதற்கு இவருக்கு உதவிய அந்த நபர் யார்? ஒரு நீதிமன்றத்துக்குள் நீதிமன்றத்தில் பரிச்சயம் இல்லாத யாரும் உள்நுழைய முடியாது. அப்படியாயின் இவர் சட்டத்தரணிகள் ஓய்வெடுக்கக்கூடிய அறை வரையும் செல்லுகிறார் என்றால் இவருக்கு அங்கு இருக்கக்கூடிய தொடர்பு என்னவாக இருக்கின்றது? சட்டத்தரணிகள் ஓய்வெடுக்கின்ற அறைக்கு ஒரு சாதாரணமான யாருமே செல்ல முடியாது. அப்படி இருக்கின்ற போது அந்த ஓய்வறையில் இவர் இருந்திருக்கிறார் என்று உறுதிப்படுத்தியிருக்கிறார். அப்படி பார்க்கின்ற போது செவ்வந்தியை பொறுத்தவரையில் செவ்வந்தி கிட்டத்தட்ட அவருடைய வயது குறைவாக இருந்தாலும் அவருடைய செயற்பாடு என்பது வயதுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கின்றது. இதன் பின்னணியில் நிச்சயமாக இலங்கையினுடைய புலனாய்வு துறையினுடைய ஒரு அதிகாரி அல்லது முக்கிய வழிகாட்டுதல் இங்கு இருந்திருப்பது புலப்பட்டு நிற்கின்றது என்பது மட்டும்தான் உண்மையாக இருக்கின்றது. எனவே செவ்வந்தி விவகாரம் தொடர்ந்து மர்மமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. பிரதியமைச்சர் ஏரங்க குணசேகர் அவர்கள் கூறுகின்றார், செவ்வந்தி நாமலை பற்றி ஒன்றும் கூறவில்லையே, நாமலை பற்றி எதுவுமே சொல்லவில்லை, ஏன் நாமல் மட்டும் அச்சப்படுகிறார்? நாமல் ஏன் பதட்டமடைய தேவையில்லை, ஏன் நாமல் பதட்டப்படுகிறார்? செவ்வந்தி விவகாரத்தில் இவ்வளவு நாள் எடுத்ததா செவ்வந்தியை கைது செய்ய வேண்டும், ஏன் இப்படியான தாமதமான கைதுகள் என்று நாமல் வினா எழுப்பியதற்கு பிரதியமைச்சர் ஏரங்க குணசேகர் அவர்கள் இவ்வாறு பதில் சொல்லுகிறார். ஒட்டுமொத்தத்திலே இந்த கைது நடவடிக்கைகள் பல விடயங்களை வெளிக்கொண்டு வரும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் எதிர்த்தரப்பு அல்லது அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் பலர் தூக்கங்களை இழந்த இரவுகளை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தோனேசியா கைதாக இருக்கலாம், நேபாள கைதாக இருக்கலாம், அனைத்து கைதுகளுமே ஒரு பெரும் ஆபத்தில் முடிய போகிறது. ஆனால் இதில் இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த அத்தனை நாசகார வேலைகள் அல்லது போதை வஸ்து கடத்தல்களில் பல தமிழர்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதில் நீங்கள் அவதானிக்க வேண்டிய விடயம், இனிய பாரதியும் கூட பெரும் தொகையான கஞ்சாக்களோடு மன்னார் பகுதியிலிருந்து வருகின்ற போது ஒரு கைது நடவடிக்கையில் சிக்கினார். அப்படியாயின் இனிய பாரதியும் இதில் இழுத்து வரப்படுவாரா? இனிய பாரதிக்கும் இவர்களோடு தொடர்பு இருக்கிறதா? உங்களில் பலருக்கு கோபம் வந்து விடுகிறது. இவ்வாறான தொடர்புகள் அல்லது இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் சந்தேகங்களை எழுப்புகின்ற போது நீங்கள் பலர் கோபப்பட்டு விடுகிறீர்கள். நீங்கள் இதனை கூறுவதற்கு என்ன தரவுகள் இருக்கின்றது என்று. இனிய பாரதி மன்னார் பகுதியிலே கஞ்சா எடுத்து வருகின்ற போது கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய களுவங்கனி பகுதியில் இருக்கக்கூடிய கடற்பகுதியிலே பல போதை வஸ்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கின்றன, கைமாறப்பட்டிருக்கின்றன. அந்த விவகாரங்களிலும் சிலருடைய பெயர்கள் பரிமாறப்படுகிறது. எனவே இந்த கைது நடவடிக்கைகளுக்குள் பல தமிழர்களும் உள்ளடங்க போகிறார்கள் என்பது மட்டும்தான் உண்மையாக இருக்கின்றது. சில அரசியல்வாதிகள் தொடர்புபடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. வடக்கு கிழக்கிலும் கூட tamil அரசியல்வாதிகளுடைய பெயர்கள் இப்போது மெல்ல மெல்ல விசாரணை வலயத்துக்குள் எடுத்துக்கொள்ளப்படுகின்றன இந்த கைதுகளின் பின்னர். அப்படி பார்க்கின்ற போது ஒரு பெரும் கைது ஒன்றுக்கான வாய்ப்புகளை நோக்கி அதற்கான ஆரம்ப கட்ட தயார்படுத்தலை புலனாய்வுத்துறையினர் மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் செவ்வந்தி விவகாரம் என்பது ஒரு மூடி மறைக்கக்கூடிய விடயம் அல்ல. அது மட்டுமல்லாது செவ்வந்தி என்பவர் சென்று 10 வருடங்களாகவில்லை. செவ்வந்தியினுடைய தோற்றத்தை பாருங்கள், ஒட்டுமொத்தமாக தோற்றம் மாறி இருக்கிறது. இந்த தோற்றம் மாறியது என்பது இயற்கையாக மாறியதா அல்லது போலீசார் கூறியிருக்கின்றார்கள் அவருடைய தோற்றம் தொடர்பில் அது செவ்வந்தி என்பதை உறுதிப்படுத்தி இருப்பதாக இலங்கை போலீஸ் துறை கூறியிருக்கிறது. இந்த தோற்றத்தை மாற்றியது இயற்கையா அல்லது இது தோற்றம் இயற்கைக்கு முரணாக செயற்கையாக மாற்றப்பட்டதா? அவர் இந்தியாவில் குறிப்பிட்ட கொஞ்ச நாட்கள் நின்றதாக கூறப்படுகிறது. இந்தியாவிலும் தொடர்ச்சியாக சில கைது நடவடிக்கைகள் இலங்கையில் இருந்து சென்றவர்கள் தொடர்பில் கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட போதுதான் அவர் இந்தியாவிலிருந்து நேபாளத்தை நோக்கி நகர்ந்திருக்கின்றார். அவ்வாறாயின் அவருடைய உடல் மாற்றத்தை இந்தியாவில் மேற்கொண்டிருக்கிறாரா? அவருடைய தோற்ற மாற்றம் இந்தியாவில் உறுதிப்படுத்தப்பட்டதா? இவ்வாறான பல குழப்பங்கள் இருக்கின்றது. எனவே இவ்வாறான நடவடிக்கைகளை பார்க்கின்ற போது செவ்வந்தி என்பவர் ஒரு பேருக்குரியவரோ, அவர் நேற்று செல்லுகின்ற போது மிகவும் சிரித்துக் கொண்டு மிகவும் ஒரு எதுவுமே நடக்காதது போன்று செல்லுகின்றார். ஆனால் அவர் பெரும் ஒரு ஆபத்தான நபர் என்பது மட்டும்தான் இங்கு உறுதிப்படுத்த முடிகிறது. அவருடைய போலீசார் கூறுவது போன்று அது செவ்வந்தியாக இருக்கின்றது. ஆனால் அவருடைய தோற்றத்தை மாற்றியதன் பின்னணி என்ன? அந்த அவருடைய புகைப்படத்துக்கும் அவருடைய தோற்றத்துக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கின்றது. ஆனால் அந்த தோற்றம் இயற்கையாக மாற்றப்பட்டது அல்ல, மாறாக செயற்கையாக மாற்றப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனை மாற்றுகின்ற வேலையை இந்த JK பாய் அவர்கள் தான் ஈடுபட்டிருப்பதாக கூறப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், JK பாயின் மூலமாகத்தான் செவ்வந்தி கைது செய்யப்படுகிறார். அப்படியாயின் செவ்வந்தியின் முழுமையான கட்டுப்பாடு கெனடி பஸ்டியாம்பிள்ளையிடம் தான் இருக்கின்றது. அவ்வாறு பார்க்கின்ற போது செவ்வந்தியை முழுமையாக கட்டுப்பாட்டில் கெனடி வைத்திருப்பது ஒரு முறையில் உறுதிப்படுத்தப்படுகிறது. அவர் உருமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். ஒருவேளை கெனடியும் செவ்வந்தியும் அங்கிருந்து தப்பிப்பதற்கு கருவியாக தக்சியையும் சுரேஷையும் இன்னும் ரெண்டு ஜோடிகளாக அவர்கள் தப்புவதற்கு முயற்சி செய்தார்களா என்கின்ற பல சந்தேகங்கள் இருக்கின்றது. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திருக்க வேண்டியிருக்கின்றது. போலீசாருடைய விசாரணை, குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய விசாரணைகள் எல்லாம் தீவிரப்படுத்தப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கைது நடவடிக்கைகளில் அரசியல்வாதிகள் சிக்குவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இதில் வாய்ப்புகள் இருப்பதனால் தான் அரசியல்வாதிகள் பதறிக்கொண்டிருப்பதாக பிரதி அமைச்சர் கூறியிருக்கின்றார். எனவே இதில் யார் சிக்கப் போகிறார்கள், எந்த அரசியல்வாதிகள் போதை வஸ்துக்களால் அரசியல் செய்தார்கள் என்பதையெல்லாம் இனிவரப் போகின்ற நாட்களில் பார்க்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.